தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வது எவ்வாறு? எப்படி சோம்பர் என்பதற்கு செயலற்று இருப்பது, அதாவது வேறு புறச்செயல்கள் இல்லாமல் சிவசிந்தனையே நினைவிருத்தி தியானிப்பது என்பது பொருளோ, அதேபோல் இங்கே தூங்கி என்பது ஆழ்ந்த உறக்கம் ஆகாது. கண்மூடி சிவசிந்தனையில் ஒன்று இருப்பதே இங்கு தூக்கம் எனப்பட்டது. இப்படி தூங்கி தியான நிலையில் சித்தர்கள் தமக்குள்ளே சிவலோகமும் கண்டார், சிவயோகமும் கண்டார், சிவனோடு இரண்டரக் கலந்த இன்ப நிலையும் பெற்றனர். இப்படி தியான சமாதியில் திளைத்தவர்கள் பெருமையை, ஆற்றலை, உயர்ந்த நிலையை எப்படி சொல்லால் விளக்குவது? அது இயலாத ஒன்று. போகம் இரண்டரக் கலத்தல், அனுபவித்தே உணர இயலும் என்பது பொருள்.